பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. என்னுடைய வாழ்க்கையில் நன்மையானவை மட்டும் ஈர்க்கும் காந்தமாக நான் இருக்கிறேன். நான் ஈடுபடும் ஒவ்வொரு செயலிலும் வெற்றி எனக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. செல்வ செழிப்பை உருவாக்கும் யோசனைகளையும் என் மனம் எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய ஆற்றல் அதிகரிக்கிறது. பிரபஞ்சம் என்னுள் நன்றாக செயல்படுகிறது. நான் கேட்கும் அனைத்தும் பிரபஞ்சம் கொடுக்கிறது. அதற்கு நான் என்ன கேட்க வேண்டும் என்ற எண்ணத்தை, தெளிவை என் மனம் எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. என் வாழ்க்கையில் அபரிவிதமான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய அனைத்தும் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. நான் அதை முழுமையாக ஏற்கிறேன். அனைத்திற்கும் பிரபஞ்சத்திற்கு என் மனதார நன்றி கூறிக்கொண்டே இருக்கிறேன். என் மனம் நான் அடையக்கூடிய இலக்கை, எனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை சிந்தித்து கொண்டே இருக்கிறது. அதை மட்டும், என்னுடைய வாழ்வின் வெற்றியை மட்டும், எனக்கு கிடைக்க இருக்கும் அனைத்து சந்தோஷத்தை நான் எனக்கு தேவையானதை சிந்தித்து கொண்டே இருக்கிறேன். நான் ஈடுபடும் எல்லா செயல்களும் எனக்கு வெற்றியை கொடுக்கும் என்ற தன்னம்பிக்கையும் எனக்கான மனம் தெளிவையும் ஒவ்வொரு நாளும் நான் பெற்றுக்கொண்டே இருக்கிறேன். என் தேவைகள் அனைத்தும் நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. எனக்கான வெற்றியை நான் கொண்டாடுகிறேன். எனக்கான அனைத்து பொருளாதார முன்னேற்றத்தையும், எனக்கான சந்தோஷத்தையும், எனக்கு கொடுக்க இருக்கும் அனைத்து விதமான வெற்றிகளையும் நான் ஏற்கிறேன். மனதார ஏற்கிறேன். கொடுக்கும் அனைத்திற்கும் என் மனதார நன்றி கூறிக்கொண்டே இருக்கிறேன். என் வெற்றி படிக்கட்டுகளை நான் ஏறிக்கொண்டே செல்கின்றேன். மிகவும் சுலபமாகவும் தன்னம்பிக்கையோடும் மனதின் தெளிவோடும் அனைத்து இலக்குகளையும் நான் அடைந்து கொண்டே இருக்கின்றேன். இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கும் அனைத்து நல் விஷயங்களையும் வெற்றியையும் எந்த அளவுக்கு நான் பெறுகிறேனோ அதைவிட பல மடங்கு என் நன்றி உணர்வாக இந்த பிரபஞ்சத்திற்கு நான் கொடுப்பேன். என்னிடம் அனைத்தும் தாராளமாக உள்ளது. என் எண்ணம் வலிமையாக உள்ளது.
எனக்கு சுயமரியாதை அதிகம் உள்ளது. அதனால் நான் சுய மதிப்பு பெறுகிறேன். என் பணியில், என் வேலையில், என் தொழிலில் நான் எதில் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி அதிகம். மனம் தெளிவடைகிறது. தன்னம்பிக்கையுடைய செயல்பாடுகளை நான் செய்கின்றேன். என் ஆழ் மனம் வெற்றியை வரவேற்கிறது. அதற்கான அனைத்து வழிகளும் எனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. நான் என்னுடைய வெற்றியை தினம் தினம் கொண்டாடுகிறேன். இப்பிரபஞ்ச ஆற்றல் என்னுள் செயல்பட்டு அனைத்தும் வெற்றியாக வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் நான் கேட்கும் வாய்ப்பினை திறப்பதற்காக பெரும் கதவை எனக்காக திறந்தே வைக்கிறது. என் மனம் வெற்றியை கொண்டாடுகிறது. இப்பிரபஞ்ச ஆற்றல் என்னோடு நேர்மறை ஆற்றலாக செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. என்னை சுற்றிலும் அபரிவிதமான சக்திகளும் தெளிவும் சந்தோஷமும் வெற்றியும் என்னை நோக்கி வருகிறது. அதை முழு மனதோடு ஏற்கிறேன், சந்தோஷப்படுகிறேன். என்னுடைய இலக்கை நான் அடைந்து கொண்டே இருக்கின்றேன். அனைத்திலும் வெற்றி. என் மனம் அதை முழுமையாக ஏற்கிறது. எனக்கு கொடுக்கும் அனைத்திற்கும் நான் நன்றி உணர்வு செலுத்துவேன். இப்பிரபஞ்சத்திற்கு எனக்கு கிடைத்திருக்கும் தொடர்பு பேராற்றல் என்னை அனைத்து இலக்கினையும் வெற்றியடைய செய்கின்றது. வெற்றியை தினம் தினம் நான் கொண்டாடுகின்றேன். என் மனம் சந்தோஷப்படுகிறது. எனக்கான அனைத்தையும் நான் அடைகின்றேன். எனக்காக கிடைக்கும் அனைத்து வாய்ப்புகளையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அதன் வழியில் நான் பயணிக்க தயாராகிவிட்டேன். அனைத்திலும் வெற்றிக்கான இலக்கை நான் அடைகின்றேன். சந்தோஷமாக என் வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கின்றேன், கொண்டாடுகின்றேன். எனக்கான வழியினை நான் கண்டு அதில் பயணிக்கின்றேன். பிரபஞ்சமே, எனக்கு ஆற்றலை கொடு. பிரபஞ்சமே, என்னை வழிநடத்து. என்னுடைய குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கின்றது. என்னுடைய சந்ததி மிக சிறப்பான சந்ததியாக தயாராகி கொண்டிருக்கிறது. நல்ல அன்பான உறவுகள் எனக்கு எப்பொழுதும் உருவாகிக் கொண்டே இருக்கின்றது.
நானும் என் குடும்பத்தாரும் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு என் குடும்பத்தினர் முழு ஒத்துழைப்பையும் எனக்கு தருகின்றனர். நான் மிகவும் உற்சாகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கின்றேன். ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் செயல்படுகின்றேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி.